இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லாரும் உட்காந்துருவாங்க, ஃபுட்பாலுக்கு எல்லாரும் உட்காந்துருவாங்க. இதுவும் வந்து ஸ்போர்ட்ஸ் தான். காஜிமாவுக்கு இப்போ அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இப்போது நிறைய பேர் இருக்காங்க இங்கே. யாரும் வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டாங்க. இவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும். இந்த காம்பவுண்டில் வந்து வாட்டர் சப்ளையே இல்லை. ரெஸ்ட் ரூம்லாம் போகணுன்னா கேர்ள்ஸ் வந்து எதிரில் இருக்க வீட்டில் தான் பர்மிஷன் கேட்டு கேர்ள்ஸ் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம மாற்றணுன்ட்டு நம்மளுடைய ஆசையாக இருக்குது. அதை வந்து நிறைவேற்றுறது. பெஸ்ட் ஆஃப் 3 கேம் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேமில் காஜிமா வின் பண்ணிட்டாங்க. அடுத்த கேம் மூவ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, லிங்க்கு கட் ஆயிடுச்சு. ஏதோ தொலைச்ச மாதிரி பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பிளேயர்ஸோட பேரண்ட்டும் வந்து சிஎன்சிசியுடைய வெற்றிக்கோசம் காத்துருந்தாங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. இந்த கோச்சிங் சென்டரில் வந்து 14 நேஷ்னல் பிளேயர் உருவாகிருக்காங்க. ஸ்டேட் பிளேயர் பார்த்தீங்கன்னா 25 ஸ்டேட் பிளேயர் இருக்காங்க. யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சலிச்சவங்களே இல்லை. நீ மிஸ் பண்ணால் நான் முடிச்சிருவேன், நான் மிஸ் பண்ணால் நீ முடிச்சிருவேன். நம்ம டீமுக்கே ஒரு ஃபைனல் வந்துச்சுனாலும் அது வந்து எனக்கோசம் உனக்கோசம் விட்டு கொடு அந்த இல்லை. யார் கோல் அங்கே தான் அவங்களுக்கு தான் வின். அதாவது இங்கே யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ரெகக்னேஷன். காஜிமா வந்து வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னா வேர்ல்டு சாம்பியன் ஸ்ட்ரெயிட்டாக வேர்ல்டு சாம்பியன் இல்லை. அவங்க படிப்படியாக போயிருக்காங்க. 6 வயசில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அவங்க அண்ணன் கோல்டு, அதாவது ஜூனியர் டைட்டில் அடிச்சவொடனே அவங்க வந்து நானும் வரணுன்ட்டு உள்ளே வந்தாங்க. கேடட் பிரிவில் 12 வயசு பிரிவில் வந்து அவங்க ஒரு சில்வர் 2 கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க.
நம்மளால் ஆட முடியலனாலும் எப்படி குருவே கொண்டு நிப்பாட்டிட்டோம். மகபூப் பாஷா சார், வணக்கம் சார். எஸ் காசிமாவோட ஃபாதர் அண்ட் கோச்சும் கூட. சார், எப்படி இருக்குது உங்களுடைய பெண் வந்து நேஷ்னல் சாம்பியன் தாண்டி வேர்ல்டில் போயிட்டு ஒரு மெடல் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம், 3 மெடலு. அந்த ஃபீலிங்ஸ் ஒரு அப்பாவா எப்படி இருந்துச்சு, ஒரு கோச்சா எப்படி இருந்துச்சு?
அப்பா ரொம்ப வந்து அது சொல்ல முடியாது, அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது.
ஆஹா,
ஏன்னா வந்து இந்த ஒரு தருணத்துக்கு தான் காத்துன்னு இருந்தோம். இந்த சிஎன்சிசியோடைய கோட்பாடு, அதாவது உள்ளே வந்து ஒரு பிளேயர் வந்து வராங்கன்னா உன்னுடைய அச்சு வந்து கோல்டாக தான் இருக்கணும். இங்கே வந்து பிரேக் அடிச்சோடனே ஒயிட்லாம் போட்டுருவாங்க.
Okay sir.
ஒயிட்லாம் போட்டால் ஒயிட் ஸ்லாமு, ஒரு ஒயிட் மிஸ் பண்ணிட்டாலும் அடுத்தது பிளாக் ஸ்லாம், இருக்கிற 9 கேன்ஸும் போட்டுருவாங்க. அது பேர் பிளாக் ஸ்லாம் சொல்லுவாங்க.
Okay sir.
நாங்கள் வந்து ஒயிட் ஸ்லாமை மட்டும் தான் வந்து போர்டில் எழுதுவோம், பிளாக் ஸ்லாம் எழுத மாட்டோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு யார் அடிக்க கோல்டு.
Oh fine.
ஆமாம், கோல்டு மட்டும்தான். செகண்டு வந்து சில்வர் வந்து நாங்கள் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
காஜிமா வந்து வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னா வேர்ல்டு சாம்பியன் ஸ்ட்ரெயிட்டாக வேர்ல்டு சாம்பியன் இல்லை. அவங்க படிப்படியாக போயிருக்காங்க. 6 வயசில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அவங்க அண்ணன் கோல்டு, அதாவது ஜூனியர் டைட்டில் அடிச்சவொடனே அவங்க வந்து நானும் வரணுன்ட்டு உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேடட் பிரிவில் 12 வயசு பிரிவில் வந்து ஒரு சில்வர் 2 கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. 14 வயசு பிரிவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிரான்ஸ் வின் பண்ணிக்கிறாங்க. இண்டிவிஜுவலில் வந்து பிரான்ஸு, குழுவில் வந்து கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர், அதாவது அண்டர் 18 பிரிவில் பார்த்தீங்கன்னா கோல்டு வின் பண்ணிக்கிறாங்க. அதுலேயே ஒரு சில்வரும் வின் பண்ணிக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அவங்க வந்து அது ஜூனியர் டைட்டில் வின் பண்ண இந்தியன் ஆயிலேருந்து ஸ்பான்சர் கிடச்சிது. அந்த இந்தியன் ஆயில் ஸ்பான்சர் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தது.
ஆ, சூப்பர்.
என்ன பண்ணோன்னா எங்கள் எக்ஸ்பென்சஸ் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆட்டோ ஓட்டி குடும்பத்தையும் பார்த்துன்னு அந்த எக்ஸ்பென்ஸு எங்களால் ரொட்டேட் பண்ண முடியல. அவங்களுக்கு ஒரு ஸ்பான்சர் கிடைச்சவொடனே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது. எனக்கு அப்துல் ரஹ்மானும் நல்ல பிளேயர். அதாவது என் அப்துல் ரஹ்மான் இருக்கானே, அவனை வந்து ஜூனியர் டைட்டில் வச்சோடனே அடுத்த கட்டத்துக்கு அவனை வந்து இந்த அளவுக்கு வந்துடுவான்னு நினச்சேன் நான். அது அவனும் ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆவான்னு நினச்சேன். அவனுக்கு கொஞ்சம் அதுதான் என்னுடைய கஷ்டத்தை வந்து அவன் வந்து இது பண்ணுன்ட்டு அவன் என்ன செஞ்சான், ஜாப்புக்கு போயிட்டான். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டான். அதனால் வந்து அவனுடைய கோலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கான்.
ஆ
இப்போ காஜிமா வின் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிதுன்னா மறுபடியும் அவனுடைய பயணத்தை தொடர்றதுக்கு நான் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இந்த கோச்சிங் சென்டரில் வந்து 14 நேஷ்னல் பிளேயர் உருவாகிருக்காங்க. ஸ்டேட் பிளேயர் பார்த்தீங்கன்னா 25 ஸ்டேட் பிளேயர் இருக்காங்க. யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சலிச்சவங்களே இல்லை. நீ மிஸ் பண்ணால் நான் முடிச்சிருவேன், நான் மிஸ் பண்ணால் நீ முடிச்சிருவேன். அந்த ஃபைனலில் அதாவது நம்ம டீமுக்கே ஒரு ஃபைனல் வந்துச்சுனாலும் அது வந்து எனக்கோசம் உனக்கோசம் விட்டு கொடு அந்த இல்லை. யார் கோல் அங்கே தான் அவங்களுக்கு தான் வின். அதாவது இங்கே யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ரெகக்னேஷன்.
சார், ரியலி ரொம்ப நைஸ் சார் நீங்கள் சொல்லிட்டு இருக்க விஷயம். பட் அவங்களுக்கு ரெகக்னேஷனாக ஒரு பயங்கரமான விஷயம் ஸ்கூல் டைம்லேயே கிடச்சுன்னு அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு அப்பாவா ஒரு கோச்சாவும் சரி, இந்த ரெகக்னேஷன் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்த ஃபீல்?
அவங்க வந்து ஸ்கூல் HFI மேட்ச்லாம் இருக்குது. அவங்க வின் பண்ணும்போது வந்து எங்களுக்கு அதுதான் ஆட்டோ ஓட்டுறதுனால பெரிய பொருளாதாரம் எங்கெல்லாம் இருக்குது.
ம்.
அதாவது பெரிய கேஷ் பார்க்குறதே கஷ்டம். HFI national வந்து ஒரு சிங்கிள்ஸ்லேயும் வின் பண்ணாங்க. டீம்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் வந்தாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு கேஷ் அவார்டு கிடச்சிது, 3.5 லட்ச ரூபாய் கிடச்சிது.
ஆ,
எங்களுக்கு வந்து அது பெரிய பூஸ்டர் ஆயிடுச்சு. அதை வச்சு வந்து அதாவது எனக்கு நிறைய சிரமம் வந்ததில்ல, அதுலேருந்து வந்து பாதி வந்து என்னை விட்டு போயிடுச்சு.
கண்டிப்பாக. ஆஹா ஆஹா,
அது காஜிமா செஞ்சது பெரிய வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டு.
இது சூப்பர் சார். ஆ
ஆமாம், அதே மாதிரி தான் நேஷ்னல் போகிறதுக்கு வந்து ஸ்டேட்டில் போய்விட்டு ஸ்டேட்டு ஜூனியர் டைட்டில் வின் பண்ணாங்க. வின் பண்ணோடனே சரி ஸ்டேட் வின் பண்ணிக்கிறாங்க, நேஷ்னல் போய் பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க, எதனா ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது நேஷ்னல்லையும் போயிட்டு வின்னர் அடிச்சிட்டாங்க.
ஆ,
அது வந்து அந்த நேஷ்னலோடைய வின்னர் தான் அவங்களுக்கு காஜிமாவுக்கு வந்து அந்த ஸ்பான்சர்ஸு. வின் பண்ண உடனே சரி ஒரு நல்ல ஒரு பிளேயரை நம்ம எப்போவுமே ஸ்பான்சராக எடுத்துப்பாங்க.
ஸ்பான்சர் சார்,
அது மாதிரி எடுத்துக்கிட்டு தான் காஜிமா ஸ்பான்சர் எடுத்தாங்க. அவங்க இன்னும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க இந்தியன் ஆயிலேருந்து.
super sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சிஎன்சிசிலேருந்து டேரெக்டாக எந்த மேட்சுக்கும் போயிட முடியாது.
ம்.
இது வந்து கோச்சிங் சென்டர் தான். அது இங்கே கோச்சிங் சென்டர் இல்லாமல் சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம வந்து போயிட்டு அங்கே வந்து பதிவு பண்ணணும். அந்த பதிவு பண்ணிவிட்டு அங்கே தான் ஃபஸ்ட்டு சென்னை டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் வைப்பாங்க. சென்னை டிஸ்ட்ரிக்ட் சப்போர்ட் பண்ணிச்சு. எல்லாம் இங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் சென்னை டிஸ்ட்ரிக்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்டேட்டும் நம்மளுக்கு அது மாதிரி தான் சப்போர்ட் பண்ணிச்சு.
ஆ,
ஸ்டேட்டில் வந்து இப்போது ஸ்டேட் செக்ரட்டரி வந்து மரியா இருதயம் சார் இருக்கார். அவர் தான் இப்போ வந்து அர்ஜுனா அவார்டு இருக்கிறதுலே வந்து அர்ஜுனா அவார்டு பிளேயர்.
ஆமாம்.
ஏன்னா அவரும் வந்து இப்போ இவங்க வந்து ஸ்டேட்டில் வின் பண்ணோடனே நேஷ்னல் போகும்போது வந்து நேஷ்னல்லாம் அவர் இன்டர்நேஷ்னலாக ஒரு அவரை வந்து குருவாக ஏற்றுக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது மாதிரி இருக்கும்போது அவர் சொல்லுவார், சின்ன சின்ன நுணுக்கம்லாம், நீங்கள் வந்து இங்கே விளாட்ற மாதிரி அங்கே போய் விளையாட முடியாது. நீங்கள் வந்து நேஷ்னல் போனீங்கன்னா அங்கே வேரியேஷன் இருக்கும், கேமில் வந்து வேரியேஷன் இருக்கும்.
ஆமா.
அந்த வேரியேஷன்லாம் அவர் கற்றுக் கொடுப்பார் இருக்கிற பசங்களுக்கு. அதாவது கேம்ப்புன்னு போடுவாங்க. நேஷ்னல் போகும்போது ஒரு 10 நாள் கேம்ப் போடுவாங்க. அந்த 10 நாள் கேம்பில் யார் யார் இங்கே செலக்ட் ஆகுறாங்க அந்த 10 நாள் கேம்ப்பு அவர் எல்லாருக்கும் தருவார். அதாவது காஜிமாக்கு மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், யார் அது எல்லாருமே.
எல்லாருக்குமே.
அவர் வந்து யார் வந்து 6 பேர் நேஷ்னல் போகிறது, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 6 பேர் செலக்ட் ஆவாங்க. 200 பேர் 250 பேர் விளையாடினாலும் அதில் 6 பேர் தான் நேஷ்னல் செலக்ட் ஆவாங்க.
ஆஹா.
அந்த 6 பேருக்கு வந்து 10 நாள் கேம்ப் எந்தெந்த ஊரில் இருப்பாங்க, திண்டுக்கல், கோயம்புத்தூர், எங்கே இருந்தாலும் சரி. அப்படியே வந்து அவர் தான் இப்போ இன்டர்நேஷ்னலுக்கே கோச்சாக போனார். டெல்லியில் 5 நாள் கேம்ப் வச்சாங்க.
ம்.
அங்கே கூட போயிட்டு உங்களுக்கு என்ன தேவை, எல்லா பிளேயருக்கு என்ன தேவை, அதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் போகிறார். போனதுனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கூட போனது நாகஜோதி, மித்ரா, அவங்களாம் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவங்க.
ம். மித்ரா. ம்.
அவங்களும் வந்து செலக்ட் ஆகி போனதுனால ஒரு சப்போர்ட் இருந்தது. 3 கோல்டில் ஒன்று வந்து இண்டிவிஜுவல் வின்னர், இன்னொன்று வந்து டபுள்ஸ் வின்னர். டபுள்ஸ் வின்னர் வந்து அந்த மித்ரான்ற பொண்ணு டபுள்ஸ் விளையாண்டாங்க அவங்க கூட.
ம்.
அந்த பொண்ணும் சப்போர்ட்டிவ் தான். குழு போட்டியில் பார்த்தீங்கன்னா ரேஷ்மி குமாரி, நாகஜோதியும் சிங்கிள்ஸ் விளையாண்டாங்க, மித்ராவும் காஜிமாவும் டபுள்ஸ் விளையாண்டாங்க. இந்த குழு போட்டியில் வந்து ஒரு டபுள்ஸு 2 சிங்கிள்ஸ் நடக்கும். யார் தோத்தாலும் அந்த கோல்டு போயிடும்.
கண்டிப்பா.
அது குழுவாக சேர்ந்து வின் பண்ணியிருக்காங்க அவங்க. இப்போ அவங்களுக்கும் நான் thanks சொல்லிக்கணும்.
Super sir. என்னதான் வந்து நம்ம வீட்டில் வந்து லிட்டரலி அண்ணன் கொஞ்சம் பிளேயர், கேரம் பிளேயர்ன்றது ஒரு விஷயம் இருக்கும். ஒரு அப்பாவா நீங்கள் பார்க்கும்போது ஒரு பிளேயரை உருவாக்கினா போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் விட்டுருக்கலாம். ஆனால் இல்லை, நான் அடுத்தது பொண்ணையும் நான் வந்து பயங்கரமான பிளேயராக உருவாக்குன்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் எப்படி சார் அது? பட் கேரம் பெருசாக தெரியவே இல்லைன்ற போது அந்த கேமுக்கு நான் திரும்பவும் அவங்கள நான் டியூன் பண்ணுறேன்றது எங்கே சார் அந்த கான்ஃபிடென்ட்டு, என்ன காரணம்?
அதாவது
ஸ்ட்ரீட் கேம். ம். ஸ்லம். ஆ.
ஸ்லம் அதாவது ஸ்ட்ரீட் கேமு, ஸ்லம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வட சென்னைனாவே கேரம் நின்று நின்று ஆடுவாங்க, அங்கங்கே பெட்டிங் கட்டின்னு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் தான். இதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸ்னால தான் இப்போ அங்கீகாரம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா chess, volleyball, table tennis, football, cricket இதுக்கெல்லாம் பார்த்தா நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும்.
ம்.
அதெல்லாம் பெரிய பெரிய, அதாவது அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பெரிய பெருசாக இருக்கும், ஸ்டேடியமும் பெருசாக இருக்கும். கேரம் போர்டில் ஒரு நீங்கள் ஒரு 13,000 ரூபாய் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சொந்தமாக ஒரு போர்டு வாங்கிடலாம்.
ஆ.
அது மாதிரி இருக்கும்போது இதை வந்து ரொம்ப ஸ்லம் கேமாக தான் நினைக்கிறாங்க. இதையும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் யாராக இருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ணணும். இந்த கேமுக்கும் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ இந்தியன் ஆயில் மட்டும் ஸ்பான்சர் பண்ணுறாங்களே, அது மாதிரி வேறு கிளப்ஸு, வேறு ஆஃபீஸு, ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் பேங்க்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து நிறைய பேர் ஸ்பான்சர் எடுத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி கூட இப்போ ஸ்பான்சரில் இருக்காங்க.
ஓ.
இங்கே இருக்கிற பிளேயர் 2 பேர் ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் இருக்காங்க. அது மாதிரி நிறைய ஸ்பான்சர் கிடைச்சா இது வந்து இன்னும் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இது கம்பல்சரி பப்ளிசிட்டி ஆகணும். ஏன்னா வந்து ஸ்கூல் கேம்ஸ்லேயும் இருக்குது. ஸ்கூல் கேம்ஸ்லேயே எஸ்டிடியில், எஸ்ஜெஃப்ல இப்போ சிஎம் ட்ராஃபி நடத்துனாங்க. சிஎம் ட்ராஃபிலேயும் இருக்குது.
ம்.
சிஎம் ட்ராஃபியில் வந்து நம்ம இந்த கோச்சிங் சென்டரில் சேர்ந்தவன் அப்துல்லான்ற பையன் வந்து ஸ்டேட் வின்னர். அதே மாதிரி காலேஜ் கேம்ஸில் அதே சிஎம் ட்ராஃபியில் காலேஜ் கேம்ஸில் இருக்கிற ரன்னர் 2 பசங்க, முஷ்ரஃபு, அப்துல் ரஹீம்ன்ட்டு இங்கே இருக்கிற பசங்க தான்.
இல்லை, டெஃபினட்டாக சார். இந்த மெடல் வந்து அதாவது காசிமாவோட வெற்றி ஒட்டுமொத்த பார்வையை இங்கே இந்த பக்கம் வர வச்சிருக்காங்க. டெஃபினட்டாக இது வந்து அடுத்த கட்டத்துக்கான வேலைகளை ரொம்ப ஸ்பீடாகவே பண்ணுன்றதை நான் welcome பண்ணுறேன் சார். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்காக.
காஜிமாவுக்கு இப்போ அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இப்போது நிறைய பேர் இருக்காங்க இங்கே.
ம்.
யாரும் வெளி உலகத்துக்கு தெரிய மாட்றாங்க. இவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா இது மாதிரி வந்து நிறைய வந்து மேட்சஸ் வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆகணும். இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லோரும் உட்காந்துருவாங்க, ஃபுட்பாலுக்கு எல்லோரும் உட்காந்துருவாங்க, டென்னிஸ், டேபிள் டென்னிஸ்னா அதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி அது இதையும் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நியூஸ்லேயும் ஒரு ஒரு மீடியாஸ்லேயும் வந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஆப்வியஸ்லி.
அப்போ தான் விழிப்புணர்வு வரும். வேர்ல்டு ஃபுல்லாக சேர்ந்து 18 கண்ட்ரி சேர்ந்து விளையாடிருக்காங்க.
ம்.
அப்போ எல்லா கண்ட்ரிலையும் இருக்குல்ல கேமு. அப்போது இதை வந்து எப்படி எடுத்துக்கணும் நீங்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுவும் வந்து ஸ்போர்ட்ஸ் தான். இதை நம்ம ஸ்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு இதையும் வந்து பெருசாகணும்.
ஸ்போர்ட்ஸாக எடுத்து இன்னும் பெருசாக இருக்கும்.
டெப்யூட்டி சிஎம் கல்யாணம் நம்ம வந்து அதை பற்றி சொல்லியிருக்கோம்.
யா
நம்ம முதலமைச்சர் அவர்களும் வந்து இதை எடுத்துகிட்டு இதையும் வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தணும். இந்த கேமை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணுன்ட்டு ஆசைப்பட்றோம். அதே மாதிரி இந்த கோச்சிங் சென்டர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து காஜிமா மாதிரி கேர்ள்ஸ்லாம் நிறைய இருக்காங்க.
யா.
ஒரு 10-12 கேர்ள்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஸ்பெஷலும் இல்லை. வாட்டர் சப்ளை இந்த காம்பவுண்டில் வந்து வாட்டர் சப்ளையே இல்லை. ரெஸ்ட் ரூம்லாம் போகணுன்னா கேர்ள்ஸ் வந்து எதிரில் இருக்க வீட்டில் தான் பர்மிஷன் கேட்டு கேர்ள்ஸ் போயிட்டு வருவாங்க.
ம்.
பாய்ஸ்லாம் வெளியே போயிட்டு வந்துடுவாங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும். இந்த அகாடமி வந்து இன்னும் நல்லா விரிவுபடுத்தணும். இன்னும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல்லாம் வந்து இந்த இடத்து இப்போ நம்ம லைட்டு தொங்க விட்டு விளாட்றோம்ல, அங்கே வந்து போர்டில் அட்டாச் ஆகிருக்கும்.
ம். ம்.
அந்த அட்மாஸ்பியர் வேறு இருக்கும். அந்த அட்மாஸ்பியர்லாம் கொண்டு வந்தால் இன்னும் போயிட்டு எங்கன்னா நேஷ்னலில் போகும்போது அவங்களுக்கு வந்து நம்ம விளாட்ன காமன் போர்டு தான், ஒன்றும் அந்த ஃபீலே இருக்காது.
அந்த ஃபியர் இருக்காது.
அந்த ஃபியர் இருக்காமல் ஈஸியாக விளையாட்டு வருவாங்க.
Exactly sir.
அதெல்லாம் நம்ம மாற்றணுன்ட்டு நம்மளுடைய ஆசையாக இருக்குது. அதை வந்து நிறைவேற்றுறது கடவுளுடைய
Super sir. கண்டிப்பாக கண்டிப்பாக சார். பின்னாடி இருக்க யங்ஸ்டர்ஸ் பார்த்துட்டு இருக்க பெண்கள் எல்லாருமே வந்து ஜாலியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அடுத்து நானும் அந்த வேர்ல்டு அடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக ஒரு ஒருத்தர் கனவு சார் இது.
Super sir. இப்போ இந்த கனவு எல்லாத்தையுமே வந்து கனவாக இருந்தாலும் அந்த கனவை நீங்கள் ஒரு பக்கம் தூக்கி சுமந்துருக்கீங்க. ஒரு கோச்சாகவும் சரி, இந்த இடத்த நீங்கள் தான் கிரியேட் பண்ணுறீங்க, இந்த இடத்துல பிளேயர்ஸை நீங்கள் தான் உருவாக்கியிருக்கீங்க. உங்களுடைய பயணம் எங்கேருந்து சார் வந்துச்சு? ஏன்னா கேரம்க்காக நான் தனியாக ரெடி ஆகிறன்றது ஒரு விஷயம். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க இதை?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கேரம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து கீழே தரையில் வச்சு விளையாடிருக்காரு கேரம் போர்டு. அவர் விளையாடுறது பார்த்து அவர் கூட நம்ம பக்கத்தில் உட்காருவோம்ல. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த 10 பைசா வாங்குறதுக்கோசம் அப்பா பக்கத்தில் உட்காருவோம்.
ஓ, ஓகே ஓகே.
அது மாதிரி உட்காரும்போது அவருடைய கேமை கொஞ்சம் பார்த்து ரசித்து அது மாதிரி சரி நம்மளும் விளாண்டு அப்புறமா வந்து தரையிலேருந்து கொஞ்சம் மேலே வந்தது, ட்ரம் மேலே வச்சு விளாடுவாங்க, 2 பெஞ்சு மேலே வச்சு விளாடுவாங்க.
ம். ரைட்டு. ஆஹா,
அது மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டராக தான் நம்ம வந்தோம் உள்ளே.
Super super.
அந்த பயணத்தை தொடர்ந்து தான் நான் வந்து சரி ரோட்டில் போட்டு விளாட்னா நம்ம தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் வரும்ன்ட்டு, போகிற வரவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ம். கண்டிப்பாக
அதனால் வந்து கம்ப்ளைண்ட் போவோம். போலீஸ் சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து மிரட்டல், அதாவது நீங்கள் வந்து ரோட்லலாம் போட்டு விளையாடக்கூடாது அப்படிலாம் வரும். அதெல்லாம் மாற்றுறதுக்கோசம் தான் ஒரு இந்த இடத்த வந்து நம்ம கேட்டு, இது வந்து டிஎம்கே மன்றமாக இருந்தது. இதை வந்து கேட்டு நாங்கள் வந்து இந்த இடத்துல கேட்டு வாடகை எடுத்து, இது வந்து 5000 ரூபாய் வாடகை இந்த இடத்துக்கு, கரண்ட்டு பில் தனியாக தரணும், அதெல்லாம் செஞ்சு தனியாக வந்து இதை ஓப்பன் பண்ணோம். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு ஃபண்டு நம்ம கையில் இல்லை.
கண்டிப்பாக.
நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவர் இங்கே வந்து சசின்ட்டு ஒருத்தர், இந்த கிளப் செக்ரட்டரி.
ஓகே.
அவர் வந்து சில ஒரு 2-3 போர்டெலாம் வாங்கி போட்டார். நீங்கள் அதை வந்து பாருங்கள், நீங்கள் கோச்சிங் கொடுங்க, நான் வந்து இந்த இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறமா நம்ம ட்ரெஷரர் ஒருத்தர் அப்துல் காதர், அவரும் வந்து இப்போ நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. ஸ்ட்ரீட்டில் விளாட்றதோட இப்போ வந்து இந்த ஊர் மக்களே வந்து இந்த கோச்சிங் சென்டரை வந்து பாதுகாக்கிறாங்க. நான் இப்போ எங்கன்னா ஒரு அதாவது 14 வயசு பிரிவு, 18 பிரிவுன்ட்டு தனித்தனியாக இருக்கும். 14 வயசு பிரிவில் நான் வெளியே போயிருக்கும்போது நான் அந்த கேர்ள்ஸ்லாம் இங்கே இருக்கும்போது இங்கே இருக்கிறவங்களே பார்த்துப்பாங்க.
சார், வேர்ல்ட் சாம்பியனாக வந்து உங்களுடைய பெண் வந்து ஆயிருக்காங்க. பட் இது ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் ஒன்று இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் ஒரு அப்பாவாக நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க? நிறைய பேர் பேசியிருக்கலாம், அண்ட் அவங்களோட போராட்டம் ஒரு பக்கம் இருக்கும், நிறைய தூங்காமல் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, சாப்பிடாம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்னதான் கோச் பண்ணியிருந்தாலும் ஒரு அப்பாவா ஐயோ தான் பொண்ணு கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு, அவங்க போராட்டம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அவங்க சின்ன வயசுலேருந்து வரும்போது உங்களுக்கே தெரியும். அதாவது சில பசங்களுன்னாவே என்டர்டைன்மெண்ட் இருக்கும். வெளியே விளாட்றது, டிவி பார்க்குறது, வீடியோ கேம்ஸ் விளாட்றது, அது மாதிரி இருக்கும். காஜிமா வந்து இந்த கேரமுக்கு உள்ளே வந்தவொடனே கார்பரேஷன் ஹை செகண்டரி ஸ்கூல் தான் படித்தாங்க 10வது வரைக்கும். டெய்லி ஸ்கூல் போயிட்டு 3:30 மணிக்கு வந்துடுவாங்க. 3:30 மணிக்கு வந்துட்டு பேக்கை வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் என்ன இருக்குதோ சாப்பிட்டுட்டு நேராக வந்து என் கூடயே வந்துடுவாங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. வேறு என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டு கவனம் சிதறவு இருந்ததுன்னா இதை சாதிச்சிருக்க முடியாது. அவங்க வந்து நிறைய, அதாவது சின்ன வயசில் வந்து காஜிமா வந்து ட்ரெயின்லலாம் போகும்போது தூங்கிடுவாங்க.
ஓஹோ.
நான் ஃபஸ்ட்டு சீனியர் நேஷ்னல் போகும்போது பூனேயில் காஜிமாக்கு 9 வயசு. அப்போவே அவங்க சீனியர் நேஷ்னலில் செலக்ட் ஆகிடுறாங்க. நான் நைட் 2:30 மணிக்கு போயிட்டு பாம்பேயில் இறங்கினேன். அப்போது பாம்பேயில் பசங்க என்ன செய்வாங்க, 2:30 மணிக்கு முழிச்சுன்னு இருக்க முடியுமா? தூங்கியிருந்தாங்க.
ஆமாம்
காஜிமா தூங்கியிருந்தாங்க. நல்லா பனி நேரம், தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு ஒரு சைட் பேக் மாட்டிக்கிட்டு அந்த ட்ராவல் எனக்கு வந்து ரொம்ப அது இப்போ கூட நான் மறக்க முடியாது.
Sir, super sir. நீங்கள் இந்த கனவை நீங்கள் தான் தூக்கி தோளில் சுமந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெற்றி, அந்த வின்னிங் மூமெண்ட்ன்னும் போது நம்ம பொண்ணு வந்து வேர்ல்ட் சாம்பியன் ஆயிட்டாங்க, உலகமே திரும்பி பார்த்துருச்சு அப்படின்றப்போ அந்த சந்தோஷம், அந்த அது எல்லை கடங்காத இருக்கும், உங்களுக்கு அது தெரியும். அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
அந்த வெற்றியை வந்து நாங்கள் கேட்கல சார், பார்த்தோம்.
பா
ஏன்னா வந்து இங்கே திரை போட்டு பார்த்தோம். எல்லா பிளேயர்ஸும் அதை ஃபைனலாக பார்க்கணுன்ட்டு ஆவலாக இருந்தாங்க.
ஓகே சார். சார் எனக்கு கனா கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கு சார் எனக்கு அப்படியே.
அந்த இங்கே வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டு அந்த வந்து லைவ் டெலிகாஸ்ட் போயிருந்தது.
ப்ராஜெக்ட்
போகும்போது அது ஒரு ஒரு திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஒரு மேட்ச் காஜிமா ஃபர்ஸ்ட், அதாவது பெஸ்ட் ஆஃப் 3 கேம் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேமில் காஜிமா வின் பண்ணிட்டாங்க. அடுத்த கேமு மூவ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, லிங்க்கு கட் ஆயிடுச்சு. அங்கேருந்து லிங்க்கு கட் ஆயிடுச்சு. எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா இங்கே வந்து ஏதோ தொலைச்ச மாதிரி, ஏதோ தொலைச்சிட்ட மாதிரி அவங்க மொபைல் எடுத்து அதில் தெரியுதா இதில் தெரியுதா, இந்த கான்டாக்ட் பண்ணி இதில் பார்க்கலாமா அப்படின்ட்டு. பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பிளேயர்ஸோட பேரண்ட்டும் வந்து சிஎன்சிசியுடைய வெற்றிக்கோசம் காத்துருந்தாங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. ஒரு ஒரு நேரம் இங்கே பசங்க வந்து கஷ்டப்படுவாங்க சார், வயிறு வலி வரும், பசங்களுக்கு தெரியும். அந்த எல்லாம் சமாளித்து விளையாடி இந்த அளவுக்கு சாதிச்சிருக்காங்கன்னா வந்து எல்லா பசங்களுக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் என்ன சொல்லிக்கிறேன், உங்கள் சக்ஸஸ் கொடுங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்.
அந்த சந்தோஷம் எவ்வளோன்றத இந்த ஒட்டுமொத்த கண்ணீரும் சொல்லும். அந்த அந்த வெற்றிக்கு நீங்கள் பட்ட கஷ்டம், இது இந்த ஒரு 3 மெடல் அப்படின்றது 3 மெடல் பெருசு. பட் இந்த 3 மெடல் மட்டும் இல்லை, இதை தாண்டி நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
அந்த வெற்றியை வந்து இங்கே இருக்கிற பேரண்ட்டு, ஊர் மக்கள் எல்லாம் வந்து திருவிழாவாக கொண்டாடினாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதாவது இந்த அகாடமி, இந்த சிஎன்சிசி கோச்சிங் சென்டர் ஃபுல்லாகிட்டு வெளியே நின்று பார்த்தாங்க. சினிமா பார்ப்பாங்கல்ல, ஒரு பெரிய படத்தை பார்த்தா சினிமா அது மாதிரி பார்த்தாங்க. வெளியெல்லாம் அவங்கவுங்க ஃபோனில் வச்சுன்னு அந்த லைவை பார்த்துனே இருந்தாங்க. அந்த லாஸ்ட் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா காஜிமா செகண்ட் கேமு தோற்றுட்டாங்க. அதாவது ஒரு கேமுக்கு 25 பாயிண்ட்டு.
கண்டிப்பா.
அவங்க வந்து 3 போர்டில் வந்து 19 பாயிண்ட் எடுத்துட்டாங்க ஆஃப்னென்ட்டு.
ம்.
எல்லோரும் வந்து மனசை தளர ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது ஃபைனல் வந்து காஜிமா லூஸ் பண்ணுது அப்படின்ட்டு. அப்போது எங்கள் அக்காலாம் வெளியே நின்றுந்தாங்க. அப்போது நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன், காஜிமா வெறும் 4 பாயிண்ட் எடுக்கட்டும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவா அப்படின்னு.
ஓகே.
உள்ளே வந்து பார்த்தா காஜிமா 4 பாயிண்ட் எடுத்தா. அது வந்து என்னை வந்து இங்கே இருக்கிறவங்களே அந்த உணர்வு உணர்ந்தாங்க. ஏன்னா எனக்குள்ளே என்ன ஓடுதுன்ட்டு அவள் செஞ்சு காட்டினான். அடுத்த போர்டு அவள் வந்து அந்த இமோஷனை ஹேண்டில் பண்ணும்போது அவங்க காஜிமா 8, அவங்க வந்து 19. தேர்ட் போர்டு அட்டிங்கும் போது நான் இல்லை காஜிமா நீ கொஞ்சம் தண்ணி குடிக்கணும், இப்போ கொஞ்சம் ப்ரெஷராக ஹேண்டில் பண்ணோன்னா அந்த இடத்துல காஜிமா எடுத்து தண்ணி குடித்தாங்க. அது யாருக்குமே இங்கே நிறைய பேர் பார்த்தாங்க. அது எல்லாரும் வந்து கேட்டு பாருங்கள், என்னுடைய உள் மனசு சொல்கிறது அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு.
ம். அவங்க ஃபீல் ஆயிருக்கு. சார், எனக்கு இப்போ ஒரு விஷயம் பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது. குரு சிஷ்யன், நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மேட்ச் பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது.
எங்களுக்குள்ள மேட்ச் ஒன்றும் இருக்காது, நாங்கள் ஆடுறோம், நீங்கள் பாருங்கள், ஜாலியாக பார்க்கணும்.
ஓ ஃபைன். ஆமாம் சார், அந்த மேட்சை பார்ப்போம். பாருங்க காசிமா, நீங்கள் அப்பாவை பார்த்து விளாடுவீங்களா இப்படி பிளேயராக பார்த்து விளாடுவீங்களா?
பிளேயர்.
பிளேயர் தான். நல்லா நம்மளாம் விளாண்டோன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே, களம் 8ல் ஆஹா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே டப்புன்னு ஒன்று போட்டாங்களே. வேர்ல்ட் சாம்பியன், வேர்ல்ட் சாம்பியன் தான்ப்பா. ஓகே, allinallsports viewers, களம் 8ல் ஒரு பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்கு. வேர்ல்ட் சாம்பியன் கூட சாம்பியன் அதாங்க பார்த்தீங்களா, ரெண்டு கைடு சும்மாவா, வேர்ல்ட் சாம்பியன் இருந்தாலும் ஆக்குன்னு நான் தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒரு பக்கம் டப்புன்னு 2 பாயிண்ட்டை போட்டாரு. அடா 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 அடா, நான் வேர்ல்ட் சாம்பியன் பாருங்க அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு இது. ஃபைன் சார், விட்டுறாதீங்க சார். சார் விடுற மாதிரி இல்லை சார். அவங்க விளாடும் போது வேற சொன்னாங்க, நான் பிளேயரை தான் பார்க்குறேன், அப்பாவெல்லாம் பார்க்கலன்னு கொஞ்சம் பார்த்து.
நான் எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸாக தான் பார்ப்பேன். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ஜெயிச்சுட்டா அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
ஆஹா, இப்போ என்ன விட்டு கொடுக்க போறீங்களா? அங்கே பாருங்க, சைலண்டாக அவங்க கேமை ஃபோக்கஸில் மட்டும் தான் வச்சிருக்காங்க.
பார்த்தீங்களா, என்னோட ஃபோக்கஸ் காயின் தானு போட்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க. ஆஹா, சூப்பர் சார். சார் கள 8ல் நம்ம தான் கொஞ்சம் பாவமான நிலையில இருக்கோம்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு சுவாரஸ்யமான மேட்சை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக allinallsports கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குருவா சிஷ்யனா பார்த்துருவோம். Right, fine. இந்த ஷாட்டுக்கு பேர் என்ன சார்? இப்படி அடிக்கிறாங்களே சார்?
சீசர்.
சரி சார், சொல்லுவாங்க, நம்ம விளாண்டதில்ல பெருசாக. தனியாக அதுக்குன்னு ஒரு கிளாஸ் போகணும். அதுக்கு என்னடா இது, எல்லாரும் ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னா களம் 8ல் அவ்வளோதான் சார். இங்க கை காட்டுங்க சார், வேர்ல்ட் சாம்பியனே ஜெயிச்சிருக்காரு சாரு.
குருவை மிஞ்சக்கூடாதுல்ல, அது
சூப்பர் சார். ஆனால் விட்டு கொடுத்தாங்க சார் அவங்க. பார்த்தீங்களா, ஈஸியான ஒரு ஷாட்டை போட்டிருக்கலாம், பட் ரொம்ப ஈஸியாக விட்டு கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரான ஒரு மேட்ச் காட்டினேன் sir. Thank you so much sir. இவ்வளோ நேரம் ஒரு கோச்சாகவும் சரி, ஒரு அப்பாவும் சரி, அவங்கள தோக்கடிச்சு நீங்கள் வேர்ல்டு சாம்பியனை தோக்கடிச்சு எங்கள் கண்ணு முன்னாடி நின்றுறீங்க. பட் அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க இந்த வெற்றியை. அது பார்த்தாலும் அழகாக தெரியும் எங்களுக்கு சார். ஒரு பையனாக ஜெயிச்சு சர்வே பண்ணுறது ஒரு விஷயம் சார். இது இந்த உலகத்தில் ஒரு விஷயமா பார்க்குறோம். வெற்றின்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஒரு பெண்ணை ஜெயிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. அதான் உண்மை. ஸோ இவங்களோட வெற்றி எவ்வளோ பெருசாக பார்க்குறீங்க அண்ட் பின்னாடி உங்களை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம்னா என்ன?
பையனாக வந்து நிறைய பேர் சாதிச்சிருவாங்க. பொண்ணை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க நிறைய பேர். ஏன்னா பேரண்ட் வந்து கேர்ள்னாவே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து எதனா ஒரு தப்பு நடந்தால் பெருசாக பேசுவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல. வீட்டில் வந்து பொண்ணுனா வீட்டோட தான் இருக்கணும், அடக்கம் ஒடுக்கமாக இருக்கணும், எந்த இதுவும் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது. அப்போது நம்ம வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னா அவங்க எப்படி தெரியணும்? அதாவது நம்மளோட கருத்து என்னென்னா, நீங்கள் ஒரு பிள்ளையாக சொந்தக்காரங்க மத்தியில் என் பொண்ணுன்ட்டு நீ காட்டிடுவீங்க. வெளி உலகத்துக்கு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து தன்னம்பிக்கையெல்லாம் இது மாதிரி பிளேயரை உருவாக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணுவாங்க. கேர்ள் சாதிக்க முடியும். அதாவது ஒரு ஒரு பேரண்ட்டும் அவங்களுக்கு மோட்டிவ் பண்ணி சப்போர்ட் பண்ணால் எந்த ஒரு கேர்ளும் சாதிக்க முடியும். சென்னை டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடு அசோசியேஷன் இவங்கெல்லாம் வந்து காஜிமாவை சப்போர்ட்டி புஷ் பண்ணாங்க.
ஆஹா, thank you so much sir. ரொம்ப நன்றி. ஒரு பிளேயரை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் ஒரு வேர்ல்டு சாம்பியனை உருவாக்கியிருக்கீங்க. Not only இது இதோட முடிய போகிறது கிடையாது. பின்னாடி க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க வேர்ல்டு சாம்பியன்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் காசிமா, உங்களோட வெற்றியை உலகமே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கு, உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. எகைன் இந்த இடத்த பெருசாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வெற்றி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறது எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். And thank you so much sir. ரொம்ப பெரிய நன்றி.
Thank you.
Thank you.
நன்றி சார்.